வணக்கம். குடும்ப ஜாதகத்தில் திசா சந்திப்பு எதனால் ஏற்படுகிறது என்கிற தலைப்பை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். திசா சந்திப்பு என்ன என்றால், ஒரு கணவன் மனைவி திருமணமான பிறகு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை என்ன திசையில பிறந்தாலும் அந்த திசைக்குரிய வழிபாடுகளை செய்யவில்லை என்றால் இரண்டாவது குழந்தை பிறக்கும் பொழுது அதே திசையில் பிறக்கும். எக்ஸாம்பிள், குரு திசை என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைக்கு நட்சத்திரம் புனர்பூசம். பிறக்கும்போது ஒரு 10 வயசு வரைக்கும் குரு திசை. ஸோ அந்த குழந்தைக்கு ஒரு 4 வயசு 5 வயசு ஆன பிறகு அடுத்த குழந்தை உங்களுக்கு கிடைக்குது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அடுத்த குழந்தைக்கு நீங்க தயாராகிறீங்க. அப்போ அந்த ரெண்டாவது குழந்தை பிறக்கும் பொழுதும் அதே குரு மகா திசையில பிறக்கும். இதுக்கு என்ன காரணம்? இது யாருமே எதனால் இப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்காம சிரமப்படுறாங்க. சிரமப்படுறதுக்கு யார் காரணம்? நாமே தான். நமக்கு என்ன கிடைக்கணுங்கிறது கடவுள் எழுதிட்டாரு. அதை நான் சொல்றதை முழுமையா அடைங்க. பூமியில ஒரு கணவன் மனைவி ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, ஓகே, ஜாதகம் நல்லா இருக்குது, கல்யாணம் ஆகுது, மாசமா இருக்கிறாங்க மனைவி, குழந்தை பிறக்குது. நான் சொல்றது என்னன்னா, தெளிவாக கேட்டுக்கங்க, எழுதி வச்சுக்கோங்க. திருமணமான தம்பதிகளுக்கு இது அவசியம் தேவைப்படும். ஆல்ரெடி ஒரு குழந்தை இருக்கிறவங்க ரெண்டாவது குழந்தைக்கு தயாரானீங்கன்னா இந்த நான் சொல்றதை எழுதி வச்சு பண்ணுங்க. ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தையை சுமக்கிற பெண் ஒரு 3 மாசம் 4 மாசம் வயிற்றுல குழந்தையாயிட்டாலே கன்ஃபார்ம் ஆன பிறகு அந்த குழந்தையை சுமக்கிற பெண்ணுக்கு அவள ஜாதகத்தில் என்ன திசை நடக்குதோ அதற்குரிய வழிபாடுகள் நட்சத்திரப்படி செய்ய வேண்டும். அதே போல் அந்த குழந்தையை கொடுத்த கணவன் அவரோட ஜாதகப்படியும் உரிய வழிபாடுகளை செய்தால் அந்த குழந்தை பிறக்கிறது 10வது மாதத்தில் ராஜயோகத்தில் பிறக்கும். அப்பா அம்மாவுக்கு என்ன திசை நடக்குதோ ஜாதகத்துல, அது திசை வராத அன்னைக்கு, நட்சத்திரம் வராத அன்னைக்கு பிறக்கும். அந்த குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தைக்கு ஒரு 6 மாசம் ஆன பிறகு அந்த குழந்தை எந்த நட்சத்திரம் பெற்றிருக்கு, என்ன ராசியில் பிறந்திருக்கு, என்ன திசை நடக்குதுன்னு தெரிஞ்சு அதற்குரிய வழிபாடுகளை அந்த குழந்தையை எடுத்துட்டு மாதம் ஒரு முறை அந்த குறிப்பிட்ட கோயிலுக்கு மட்டும் போங்க. போனீங்கன்னா உங்களுக்கு அடுத்த குழந்தை கிடைக்கிறதுக்கு யோகம் இருந்து அடுத்த பேபி கிடைக்குதுன்னா இந்த திசா ஒரே மாதிரி வராம அடுத்த பேபி கிடைக்கும். ஏன்னா திசா சந்திப்புங்கிறது மிகப்பெரிய தாக்குதலை ஏற்படுத்தி விடுகிறது. நிறைய குடும்பங்களுக்கு நான் பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய பேர் தன்னுடைய சக்திக்கு மீறி பிரச்சனையாகுதுன்ட்டு புலம்புறாங்க, அழுகுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா நம்மளுடைய அறியாமை. யோசிச்சு பாருங்க. அதே போல் ஒரு கணவன் மனைவிக்கு ஒரே திசை வரக்கூடாது. திருமண பொருத்தம் பார்க்கும் போதே சரி பண்ணிடணும், இது வேற பார்த்துக்குங்கன்னு சொல்லிடணும். ஒரே திசை வந்தது இடையில வருது அப்படின்னா கட்டாயமாக பாதிப்புகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவி பிரிகிறதுக்கு ஒரு காரணம், ஸோ குழந்தை இல்லாததுக்கு ஒரு காரணம், முன்னேற்ற தடை ஏற்படுவதற்கு அதுதான் காரணம். ஒரு குடும்பத்தில் 2 பேத்துக்கு ஒரே திசை நடக்கும் பொழுது அந்த குடும்பம் என்ன கதியாகும் யோசிச்சு பாருங்க. பிறக்கிற குழந்தையும் ஒரு கெட்ட நேரத்தில் பிறந்து அதுவும் தாக்குதலை கொடுக்கும்போது அந்த குடும்ப தலைவர் எப்படி தாங்குவார்?
இதெல்லாம் இதுக்குள்ள விடை நம்மகிட்ட இருக்கு. நம்ம அதை எதையுமே கவனிக்கிறது இல்லை. கவனிக்காம ஏதோ கோயிலுக்கு போறோம், ஏதோ லீவு கிடைச்சா கோயிலுக்கு போறீங்க, ஏதோ ஒரு திருவண்ணாமலை போறேன், திருப்பதி போறேன், முருகன் ஏதோ ஒரு கோயிலுக்கு போறீங்க, அதெல்லாம் நீங்க போங்க. நீங்க எப்போ போல உங்களுக்கு என்னென்ன விருப்பமோ அதெல்லாம் செய்யுங்க. நான் வேண்டாம்னு தடுக்கவே இல்லை. உங்க ஜாதகப்படி செய்ய வேண்டிய வழிபாடுகளை செய்யுங்க. செஞ்சுட்டு வந்தீங்கன்னா திசா சந்திப்புன்னு சொல்ற கிரக யுத்தம் கண்டிப்பாக வராது. அந்த கிரக யுத்தம் வந்துவிட்டால் எல்லா விதமான தாக்குதலையும் நாம் சந்திக்க வேண்டியது வரும். ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு தாக்குதல் வரும். கோடி கோடியா சம்பாரிச்சிட்டு இருப்போம். சம்பாதிக்கிற வேகத்துல கோடி கோடியா விரயமாயிரும். யுத்தங்கிறது அதுதான். யுத்தங்கிறது என்னன்னா நம்ம வீட்டுக்குள்ள சண்டை வர்றதல்ல, நம்ம கிடைக்க வேண்டிய யோகங்களை தடுக்கிறது. கணவன் மனைவிக்கு அப்படி இருக்கும் பொழுது குழந்தை அதே மாதிரி பிறந்து அடுத்த குழந்தையும் அதே மாதிரி பிறந்தா உங்களுடைய வாழ்க்கை நிலை என்ன ஆகணும் நீங்க சிந்திச்சு பாருங்க. ஏன்னா இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும், நீங்க தெளிவாய்க்கணுங்கிறதுக்காக நான் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கேன். ஜாதகங்கள் நீங்க பாக்குறது உங்களுக்கு எங்கெங்க விருப்பமோ அங்கெல்லாம் பாருங்க, நான் வேண்டாம்னு சொல்லவே இல்லை. தெளிவா பாருங்க. ஒரு முறை நீங்க பார்த்தாலே தெளிவாயிரணும். இதுதான் நமக்கு தலையெழுத்து, நமக்கு இதுதான் பூமியில கிடைக்கும், இதுக்கு மட்டும் முயற்சி பண்ணா போதும்னு நீங்க உங்களுக்கு தெளிவாயிரும். அதை தவிர்த்து இல்லாதது கிடைக்கணுங்கிறதுக்கு ஆசைப்பட்டு பெரிய லெவல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஏமாந்து இருக்கிறத தொலைச்சிட்டு கடன்காராகி மேலும் சிரமப்படாதீங்க. இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன? நாம் இளமை காலத்திலிருந்து ஜாதகப்படி சரியான வழிபாடுகளை செய்வதில்லை. அப்படி செய்யவில்லை என்றால் கட்டாயமாக நாம் வளர வளர, நம் குடும்பம் ஆக ஆக, நம் குழந்தைகள் பிறக்க பிறக்க அதனோட துன்பங்களை நம்மளை துன்பங்கள் துரத்திக்கிட்டே இருக்கும். இதுல இயற்கை. நான் சொல்றது அந்த இயற்கையை நீங்க வணங்கி ஜெயிங்கன்னு சொல்றேன். ஏன் முடியாது? ஒரு சின்ன லைட்டா தலைவலிச்சால அதுக்குரிய மெடிசன் எடுத்து அதுக்குரிய மாத்திரை சாப்பிட்டு சரி பண்ணிக்கிறோம், தாங்க முடியலன்னா. அப்ப இந்த மாதிரி கஷ்டங்கள் வந்தா நீங்க எப்படி தாங்குவீங்க? எப்படி குடும்பத்தை காப்பாற்றுவீங்க? எப்படி அந்த குழந்தைகளை வளர்த்துவீங்க? அது யோசிச்சு பாருங்க. அதே சமயம் ஒரு குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தைக்கு 1 வயசு 2 வயசு ஆன பிறகு என் பையன் கலெக்டர் ஆகணும், என் பையன் எஸ்பி ஆகணும், என் பையன் ஜட்ஜ் ஆகணும், என் பையன் வக்கீல் ஆகணும்னு நினைக்கிறீங்க. பெற்றோர் நினைப்பீங்க, இயற்கை. நானும் அதான் நினைச்சோம். எல்லாரும் நினைக்கத்தான், கொடுக்க முடியாது. கொடுக்கறது யாரு? அவனை பெற்றெடுத்த தாயோ தந்தையோ அல்ல, கடவுள். அந்த குழந்தை என்ன திசையில பிறந்திருக்கான் அதை பாருங்க முதல்ல. அந்த திசைக்குரிய கோயில்களுக்கு நீங்க வெளியூர் போகாட்டியும் போது நீங்க இருக்கிற ஊர்லயே வழிபாடு பண்ணலாம். இப்ப சனி திசை அப்படின்னா திருக்கடையூர் தான் போகணுங்கிறது இல்ல. நம்ம வசிக்கிற ஊர்ல சிவன் கோயில்ல சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க, அதே போதும். அப்ப திருக்கடையூர் வர்றதுக்கு வாய்ப்பை உருவாக்குவாரு.
நான் டாக்டரையும் பார்க்க மாட்டேன், நர்ஸையும் பார்க்க மாட்டேன், நான் ஜவரியத்துக்கு பண்ணுவேன்னு நோய் தீராது. யாரும் ஒருத்தர் நம்பி பார்க்கணும். அந்த மாதிரிதான். ஒன்றும் அவ்வளோ தூரம் போக முடியல, படிப்பு கெட்டு போயிடும், வீட்டுக்காருக்கு வேலை கெட்டு போயிரும்னா நம்ம இருக்கிற ஊர்ல சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அது சனி மகாதிசை நடந்தால், அது வேற திசை நடக்குது அந்த குழந்தைக்குன்னா அந்த ஒரு தெய்வத்துக்கு நீங்க கூட்டிட்டு போங்க அந்த குழந்தைய. அந்த குழந்தை வளர்ச்சி நல்லா இருக்கும், பிரெயின் கவர் ஆகும், படிப்புல முதல் மார்க் வருவான். ஏன் முடியாது? நம்ம எல்லாமே இளமையில விட்டுறோம், சரியான பாதையில போறது இல்லை. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல நம்ம எதிர்பார்க்கறது கிடைக்கல அப்படின்னு நம்மளே நமக்கு வெக்ஸ் ஆயிடுறோம். நான் எல்லா கோயிலுக்கும் போறேன் அப்படிங்கிறத நம்மளே நம்ம நினைச்சுக்கிட்டு கோயிலோடு போகக்கூடிய நம்பிக்கையை நம்மளே குறைச்சிக்கிறோம். இதெல்லாம் வந்து நீங்க சாதாரணமாக சிந்திச்சு பாருங்க. ஏன் நம்மளால முடியாது? நான் கோடி கோடியே சொத்து கொண்டு கோயிலுக்கு எழுதுவேன், சாமிக்கு எழுதுவீங்கன்னு சொல்லல. போய் ஒரு 10 நிமிஷம் நின்று அவர் கும்பிட்டு வாங்க. ஆதி அந்தம் எல்லாம் அவரு தான். அவரை வழிபாடு பண்ணுங்க. குரு திசை நடக்குதா? ஒரு குழந்தை குரு திசையில் பிறந்துட்டானா அந்த குழந்தைக்கு ஒரு வயசு ஆனவருக்கு திருச்செந்தூர் எடுத்துட்டு போங்க. அந்த குழந்தைய போய் அந்த குழந்தை பேர் அர்ச்சனை பண்ணி வழிபாடுகள் பண்ணிட்டு வாங்க. அந்த குழந்தை வளர்ச்சி நல்லா இருக்கும். அந்த குழந்தைக்கு 10 வயசுக்கு மேல சனி திசை வரும். அந்த சனி திசையை எந்த பாதிப்பும் கொடுக்காம இந்த குரு பகவான் காப்பாற்றிடுவார். ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே கரெக்ட் பண்ணிட்டே வர்றோம். அந்த கரெக்ட் பண்ணிட்டே வரும்பொழுது நமக்கு எப்படிப்பட்ட கிரகங்களுடைய தாக்குதல் வந்தாலும் அந்த கிரகங்கள் ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் நம்மை தாக்காது. எந்த மாதிரி பாதிப்பு கொடுக்காது? நம்ம கிடைக்க வேண்டிய நன்மைகளை தடுக்காது. நன்மைகள் இறைவன் கொடுக்கிறது. அந்த இறைவனை ஆரம்பத்திலிருந்தே வணங்குறோம். ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை 10 மாசத்துல இருந்து வழிபாடுகள் பண்ண ஆரம்பிக்கிறோம். நம்ம தான் எதையும் செய்யறது இல்லையே, செய்யாம அப்ப மாட்டிக்கிறோம். 20 வயசு அந்த பசங்களுக்கு ஆன வரைக்கும் மாட்டிக்கிறோம். என் பையன் தப்பான வழியில போறான், என் பையன் சரியா படிக்க மாட்டேங்கிறான், காலேஜுக்கு போறேன்ட்டு ஊர் சுத்துறான் அப்படிங்கிறீங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? நீங்க தான் காரணம். நான் சொல்வதை எல்லாம் தெளிவாக கேட்டுக்குங்க. அதிர்ஷ்டம் உள்ளவர்கள், அமைப்பு உள்ளவங்க, ஜாதகத்தில் யோகம் உள்ளவங்க இந்த நிகழ்ச்சியை பார்ப்பீங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு விடை வந்து நீங்களே தேடுவீங்க. அந்த விடையை, இதுக்குரிய விடையை நீங்கள் கேட்டு வழிபாடுகளை சரியாக பண்ணினீங்கன்னா நீங்கள் நினைக்கிற எல்லை கோட்டை அந்த குழந்தையை தொடும். நீங்களும் வாழ்க்கையில சுபிட்சத்தை காண்பீர்கள். இதில் எந்த சந்தேகம் வேண்டாம். நான் மீண்டும் சொல்கிறேன், மந்திர யந்திர தந்திர வேலையெல்லாம் கிடையாது. ஒன்லி கடவுள். நம்மளை படைச்ச கடவுள்கிட்டே போகிறோம். தினம் தினம் போக வேண்டாம், வார வாரம் போக வேண்டாம், மாதம் ஒரு முறை அந்த குறிப்பிட்ட நட்சத்திரம் வரும் நாளில் என்ன நேசம் நடக்குதோ திசை, அந்த தெய்வத்தை மட்டும் பாருங்க. எல்லாமே அவருக்கு தெரியும். உங்களுக்கு எப்படி கொடுக்கணுங்கிறது அவருக்கு தெரியும். அதை தவிர்த்து நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் அத்தனையும் வீணாக போகும். வீணாக போகிறது மட்டும் கஷ்டத்தை அதிகப்படுத்துகிறோம். அதிகப்படுத்துறது எப்படின்னா அந்த தெய்வத்தினுடைய கோபத்துக்கு ஆளாகிறீங்க. முதல்ல குலதெய்வம், குலதெய்வத்தை மனதார வணங்குங்க. அமாவாசைக்கு போக முடியல, பௌர்ணமிக்கு போங்க. இது குலதெய்வம், குலத்தை வாழ வைக்கிறது, அது ஓகே. அடுத்த ஸ்டெப் எங்க வர்றீங்க? ஜாதகப்படி அடுத்த லைனுக்கு வாங்க.
நீங்கள் மற்ற ஆலயங்களுக்கு போய் தலைதறிக்கு சுற்றிட்டு இருக்க வேண்டாம், வேஸ்ட்டு. விருப்பப்பட்ட கோயிலுக்கு டைம் இருந்தால் எங்கே வேணாலும் போங்க, இருக்கிறதுக்கு சம்மந்தமே இல்லை. மதியானம் நம்ம லஞ்ச் எடுத்துக்கிறோம், சாப்பிட்றோம் அப்படின்னா நமக்கு சாப்பாடு தான் முக்கியம், சைடிஷ் முக்கியம் அல்ல. நீங்கள் சாப்பாடு தவிர சைடிஷ் மட்டும் சாப்பிட்றீங்க, அது வயிறு நிறையாது. நல்லா யோசிச்சு பாருங்கள். நமக்கு தேவை ஃபுட்டு, சைடிஷ்ங்கிறது எக்ஸ்ட்ரா. தண்ணி ஊற்றி கரைச்சி குடிச்சிக்கலாம், வயிறு நிறைய. ஆனால் வெறும் பொரியல் எப்படி சாப்பிடுவீங்க? வயிறு நிறையாது. ஆகவே இதெல்லாம் நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். கரெக்டான வழிபாடுகளை தெளிவான ஜாதகம் பார்க்குறவங்ககிட்ட பார்த்து ரூட்டு கரெக்ட் பண்ணிக்கிங்க. இனிமேலாவது வாழ்க்கையில் முன்னேறதுக்கு வழியை நீங்களே தேடுங்க. உங்கள்கிட்ட இருக்கு, கடவுள் அனுகிரகத்தோடு அது நடக்கும். எல்லோரும் சுத்தமாக வாழ வேண்டும் என்றுதான் இந்த விளக்கத்தை நான் கூறிக்கொண்டுள்ளேன். அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் தெளிவாக செய்யணுங்கிறது என்னுடைய ஆசை.